உங்கள் மக்கள் மருத்துவம். ஜெனட்டிக்னா என்ன, மெமட்டிக்னா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி. இது நிறைய பேருக்கு அது தெரிஞ்சிருக்குமான்னு தெரியல, இருந்தாலும் தெரிஞ்சுங்க, கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். Genetic அப்படிங்கிறது நம்ம தலைமுறை சம்பந்தப்பட்டது இல்லையா? உதாரணமா இப்போ ஒருத்தர் இருக்கிறாரு, அவருடைய அப்பா, அவருக்கு அந்த ஜீன் வந்து ஒரு 50% ரெண்டு பேருக்கும் மேட்சிங் ஆகும். அவரோட அப்பா அப்படிங்கும்போது இவருக்கு அவருக்கு ஒரு 40 அந்த மாதிரி. அவரோட அப்பா, அதாவது அந்த கொள்ளு தாத்தா அந்த மாதிரினா ஒரு 30% ஜீன் செட் ஆகும் இல்லையா? இந்த மாதிரி பாத்தீங்கன்னா அந்த ஒரு நபர்ல இருந்து அதுக்கு மேல 7 தலைமுறை வரைக்கும் தான் இந்த ஜீன் வந்து கரெக்டா செட் ஆகும். அந்த 8வது தலைமுறை போயிட்டாங்கன்னா ஜீன் மாறிடும். அந்த 1% 2% இருக்கு இல்லையா லாஸ்ட்ல, அதோட அப்படியே போயிடும். ஸோ அதனாலதான் சொல்லுவாங்க, ஒரு தலைமுறைனாலே 7 7 தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? 10 தலைமுறை 20 தலைமுறைன்னு சொல்ல மாட்டாங்க, 7 7 தலைமுறைக்கும் சொத்து சேர்த்து வச்சிருக்காங்க. அதே போல பார்த்தாக்க 7 தலைமுறை பார்த்த குடும்பம் இப்படிலாம் சொல்லுவாங்க. வார்த்தை என்னன்னா, ஒரு நபருக்கும் அவருக்கு மேல 7 தலைமுறை மட்டும் தான் கனெக்ட் ஆகும். அதுக்கப்புறம் Genetic வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து டிஸ்கனெக்ட் ஆயிரும்னு வச்சுங்களேன். ஆனாலும் மெமெட்டிக்னு ஒன்று இருக்கு. அதுல சில பேரை பார்த்தீங்கன்னா எத்தனை தலைமுறை நம்ம மாறினாலும் அவங்கள நம்ம தாத்தா பாட்டின்னு சொல்லிக்கிட்டு தான் இருப்போம். உதாரணமா திருவள்ளுவர், திருக்குறளை யார் எழுதுனான்னு கேட்டா திருவள்ளுவர் தாத்தான்னு தான் சொல்லுவாங்க இல்லையா? ஆத்திச்சூடி யார் எழுதுனான்னு கேட்டா அவை பாட்டிம்பாங்க. அவங்க நமக்கு என்ன தாத்தா பாட்டியா என்ன? கிடையாது. ஆனா இவங்க நம்ம மெமரியில தாத்தா பாட்டின்னு ரெக்கார்ட் ஆயிட்டாங்க. அதனால இவங்க எத்தனை நூற்றாண்டுகள் கடந்தாலும் இவர்களை நம்ம தாத்தா பாட்டின்னு தான் கூப்பிடுவோம். ஆனா நம்மளுடைய தலைமுறை அந்த 7க்கு மேல டிஸ்கனெக்ட் ஆயிரும். இதான் அந்த ஜெனட்டிக்குக்கும் memetic உள்ள அந்த ரிலேஷன்ஷிப். இது வந்து டிஸ்கனெக்ட் ஆயிரும். அந்த memetic relationship எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் எத்தனை தலைமுறை கடந்தாலும் தொடரும். தெரிஞ்சு வச்சுங்க.